வணக்கம். ஜனாதிபதி நிதியம் உங்களுக்கு தெரியுமா? ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நாங்கள் பல லட்சம் ரூபாய் பணங்களை நன்மைகளாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களினால் ஜனாதிபதி நிதியம் ஒன்று அமைந்திருக்கின்றது. அந்த நிதியத்தினூடாக பாதிக்கப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் பல லட்சம் ரூபாய் நிதி உதவிகளை பெற்று அந்த நோயை மாற்றுவதற்கான ஒரு சேவை செயற்பாடாக இந்த ஜனாதிபதி நிதியம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக பலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். எனவே நாங்கள் தெரியாதவர்களுக்காக இந்த தகவல்களை தருகின்றோம். இலங்கையினுடைய ஜனாதிபதி பல சிறப்பு சலுகைகளுடன் லட்சோப உதவிகளை நாட்டு மக்களுக்கு செய்வதற்காக இந்த ஜனாதிபதி நிதியம் தயாராக இருக்கின்றது. அநேகமாக உங்களுக்கு இந்த ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து கிடைக்கின்ற லட்சோப பணம் அநேகமாக பலருக்கு இப்போதான் தெரியுமாக இருந்தால் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அறிந்திருப்பீர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அறியாதவர்களுக்காக இந்த நிதியத்திலிருந்து யார் யாருக்கு நிதி உதவி கிடைக்கும், யார் யாருக்கு கிடைக்காதது என்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விரிவான காணொலியை பார்க்க போகிறோம். ஜனாதிபதி நிதியிலிருந்து யாரும் இதுவரை பெற்றிருக்கலாம், நிறைய பணங்களை பெற்றிருக்கலாம், தேவைகள் கருதி பொருத்தமானவர்கள், அல்லது பிற முயற்சித்திருக்கலாம், அல்லது இது பெறுவதற்கான தகவல்கள், அதாவது பெறுவதற்கான இந்த விளக்கங்கள் இல்லாமல் பலர் திண்டாடக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யார் யாருக்கு பணம் எடுக்கலாம், யார் யார் எடுக்கக்கூடாது, எவ்வாறான சூழலில் யார் எடுக்கலாம் என்பது சம்பந்தமான ஒரு சிறப்பான விரிவான காணொலியாக இந்த காணொலி உங்களுக்கு அமையும். கணேசன் குரல் காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு அன்போடு கேட்கிறோம், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலியில் இணைந்து கொள்வோம். எனவே இந்த காணொலி உங்களுக்கு முழுமையான ஒரு தகவல் தரும் என்று சொல்லி எமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இதில் குழந்தைகள் முதல் வயோதிபர் வரை ஏராளம் பண உதவிகள் பெறலாம். மாணவர்கள் மற்றும் வயதானவர்கள், இளங்குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே ஏராளம் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் அரச பணியாளர்களில் தொடங்கி அமைச்சர் வரை கூட பல லட்சம் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏராளமானவர்கள் பெறப்போகின்றார்கள். பலர் இந்த உதவிகளை பெற்றிருக்கின்றீர்கள், பலர் பெற முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இது தெரியாமல் நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு முழுமையான விளக்கத்தை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
இதற்கு முன்னைய காலங்களில் நீங்கள் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் எடுக்க வேணுமாக இருந்தால் நீங்கள் கொழும்புக்கு சென்று அங்கு பல நாட்கள் தங்கி நின்று, அதாவது 2 நாளோ 3 நாளோ அங்கு தங்கி நின்று அங்கே அந்த விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து அதை அனைத்து பூர்த்தி செய்து அலைந்து திரிந்து அந்த வந்திருக்கின்றார்கள் பலர். எனவே நீங்கள் இனி வருகின்ற காலங்களில் இனிமேல் காலங்களில் இவ்வாறான அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அலைச்சல்கள் இல்லாமல் இலகுவாக நீங்கள் உங்களுடைய ஊரிலேயே இந்த நிதியத்தை பெறுவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்தை உங்களுடைய ஊரிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடியவாறாக அரச செயற்பாடுகள் நகர்த்தப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலர் ஊடாக இதை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஜனாதிபதி நிதியத்தை நீங்கள் கிராம மட்டத்தில் உள்ள பிரதேச செயலர், கிராம மட்டத்தில் உள்ள கிராம சேவகர் மற்றும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களான சமுர்த்தி பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் கிராம நிலதாரி ஆகியோரினூடாக இவற்றை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட நீங்கள் பிரதேச செயலகத்தின் ஊடாகவும் இதனை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்னென்ன நன்மைகள் பெறலாம் என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஜனாதிபதி நிதியத்தின் மூலம்
மருத்துவ செலவுக்கான நிதியை உங்கள் பிரதேச செயலர் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம். முதலில் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பெற்றுக்கொள்கின்ற வைத்திய சிகிச்சைகள் எவை? முதலில் இந்த ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பெற்றுக்கொள்கின்ற வைத்திய சிகிச்சைகள் மற்றும் வைத்திய பரிசோதனைகள் பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். இருதய சத்திர சிகிச்சைகள் உள்ளிட்ட இருதயம் சார்ந்த 37 சிகிச்சைகளுக்காக இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். சிறுநீரக மாற்று சிகிச்சை, அத்தோடு குருதி மாற்றீட்டு சிகிச்சை, இதற்கும் நீங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். புற்றுநோய் தொடர்பான, மூளை தொடர்பான சுமார் 8 நோய்களுக்கு கூட ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிறுநீரக மாற்று சிகிச்சை மற்றும் டயலஸ் சிகிச்சை, புற்றுநோய் சிகிச்சை, வலிப்பு மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு உள்ளிட்ட மூளை சார்ந்த 8 அறுவை சிகிச்சைகளுக்காக கூட நீங்கள் ஜனாதிபதி உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இடுப்பு மற்றும் முன்னங்கால் மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கும் சிறுநீரகம் தொடர்பான சிகிச்சைகளுக்கும் ஜனாதிபதி நிதியத்தினூடாக நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம்.
மேலும் எலும்புடன் தொடர்புடைய சுமார் 11 என்பு அறுவை சிகிச்சைகளுக்காக கூட நீங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பண உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். விபத்தினால் குழந்தைகள் மற்றும் கல்லீரல்கள் மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு கூட நீங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெருமளவு உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் கேக்சியர் மாற்று அறுவை சிகிச்சைகள், உணர்திறன் கருவிகளுக்கான உதவிகளை கூட இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஜனாதிபதி நிதி பெற நீங்கள் விண்ணப்பிக்கும் கால எல்லை, அதாவது எந்த காலத்துக்குள் ஜனாதிபதியினுடைய இந்த உதவுத்தொகைகளை பெறுவதற்காக விண்ணப்பிக்கின்ற கால நேரம், இது சம்பந்தமாக சற்று விரிவாக பார்ப்போம். நீங்கள் சத்திர சிகிச்சையோ அல்லது வைத்திய பரிசோதனையோ உங்களுக்கு நடைபெறப் போகிறது என்று சொல்லி நீங்கள் முடிவெடுத்து அந்த சிகிச்சைகள் நடைபெறுவதற்கு முன்பு 30 நாட்களுக்கு முன்பு அல்லது சத்திர சிகிச்சையோ அல்லது வைத்திய பரிசோதனையோ செய்து கொண்டு வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி 60 நாட்களுக்கு முன்பு இதற்கென நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கின்ற இரண்டு முறைகள் உங்களுக்கு தற்போது தெளிவாக வழங்கப்படுத்தி இருக்கின்றோம். விண்ணப்பிக்கின்ற முறை, அதாவது விண்ணப்பம் பெறுவது எவ்வாறு, விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு எங்கு பெறலாம்? முதலாவது www.presidentfund.lk என்கின்ற அந்த இணையதளத்தில் பிரவேசித்து நீங்கள் இந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது இப்பொழுது திரையில் தென்படுகின்ற QR கோட்டை வைத்து ஸ்கேன் செய்வதன் ஊடாக நீங்கள் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதனை பூரணப்படுத்தி உரிய ஆவணங்களுடன் உங்கள் பிரதேச செயலாளர் காரியாலயத்துக்கு சமர்ப்பிக்க முடியும். இவ்வாறு சமர்ப்பிப்பதன் ஊடாக நீங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பண உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு அவசியமான ஆவணங்கள் எவை? ஆவணங்கள் சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்ப்போம். சிகிச்சை அல்லது சோதனை தொடர்பில் உறுதிப்படுத்திய ஆவணங்கள் மற்றும் வைத்திய சான்றிதழ் இவற்றை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அனுமதி அளிக்கப்பட்ட வைத்தியசாலையா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தும் வைத்தியசாலை கடிதம் உங்களிடம் தேவையாக இருக்கின்றது. சிகிச்சை அல்லது சோதனைக்கு முன்பதாக விண்ணப்பதாரியின் சிகிச்சை அல்லது சோதனைக்கென செலவழிக்கப்படும் தொகை தொடர்பான விவரம் அல்லது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற திகதி தொடர்பான கடிதம், இது மிக முக்கியமாக கொள்ளப்படுகின்றது. மேலும் உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட ஆள் அடையாள அட்டை அல்லது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற ஏனைய வேறு அடையாள அட்டை பிரதி மிக முக்கியமாக கொள்ளப்படுகின்றது.
அடுத்ததாக வங்கி அல்லது கிராம உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட குறித்த நோயாளியின் வங்கி வைப்பு கணக்கு புத்தகத்தினுடைய இலக்கம் முக்கியமாக தேவைப்படுகின்றது. நோயாளியின் துணைவர் அல்லது கணவர் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் 3 மாத வங்கி கணக்கு விவரம் இதில் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. நோயாளியின் துணைவரின் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் மாதாந்த வருமானம் தொடர்பான விவரம் இங்கு முக்கியமாக கொள்ளப்படுகின்றது. அடுத்ததாக சத்திய கடுதாசி, செலவினை ஈடு செய்ய நகை அடகு வைத்திருந்தால் அல்லது வாகனத்தை விற்பனை செய்திருந்தால் தனிப்பட்ட கடன்கள் என்பவற்றை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் உங்களுடன் இருக்க வேண்டும், இதில் இணைக்க வேண்டும். வேறு காப்புறுதி தொடர்பான கொடுக்கல் வாங்கல்கள் ஆவணங்கள் அவையும் இணைக்கப்பட வேண்டும். மேற்கூறப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் ஊடாக ஜனாதிபதி நிதியத்தை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். நிதியுதவி பெற கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய நியதிகள். முதலாவதாக அனுமதி அளிக்கப்பட்ட சிகிச்சை அல்லது சோதனை முறையாக அமைந்திருத்தல் வேண்டும். இரண்டாவது, சிகிச்சையை அல்லது சோதனையை அனுமதி வழங்கப்பட்ட வைத்தியசாலையில் பெற்றிருக்க வேண்டும். இது மிக முக்கியமாக கொள்ளப்படுகின்றது. மூன்றாவதாக, சிகிச்சை அல்லது சோதனை செய்த 30 நாட்களுக்கு முன்னரோ அல்லது சிகிச்சை அல்லது சோதனை பெற்று வெளியேறிய 60 நாட்களுக்கு உள்ள முன்னரோ விண்ணப்பத்தை சமர்ப்பித்திருத்தல் வேண்டும். அடுத்ததாக, நோயாளியின் அல்லது குடும்ப அங்கத்தவர்களின் மாத வருமானம் மொத்தமாக 2 லட்சத்துக்கு குறைவாக இருத்தல் வேண்டும். இதில் விசேட அம்சம் என்னவென்று சொன்னால், புதிய அரசின் தீர்மானப்படி திருமணமானவர்களின் வருமானம் இதில் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. மேலும் திருமணமாகாதவர்களின் 50% வருமானமும் கருத்தில் கொள்ளப்படும். எனவே இதன் மூலம் நிதி உதவியை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. இறுதியாக வழங்கப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மையாக அமைந்திருத்தல் வேண்டும். மீண்டும் அதை இந்த கருத்தை கூறுகின்றேன். நீங்கள் வழங்கப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மையானதா என்று அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நிதி உதவி எம் முறை மூலம் வழங்கப்படுகின்றது. நிதி உதவியை எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்திய பரிசோதனையின் பின்பு இதற்கு விண்ணப்பித்திருக்கின்ற பட்சத்தில் நிதியுதவி பெற தகுதியுடையவராக கொள்ளப்பட்டு நிதியுதவி பெற தகுதி உடையவராக தங்களுக்கு தகுதி உடையவராக இருக்கின்ற போது தங்களுக்கு உரிய பிரதேச செயலகத்தின் ஊடாக நிதியுதவியை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றது.
அடுத்ததாக நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்தியசாலை பரிசோதனைக்கு முன்னர் விண்ணப்பித்திருப்பீர்களாக இருந்தால், நிதியுதவி பெற தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்களாக இருந்தால், உரிய வைத்தியசாலைக்கு அனுமதி அளிக்கப்பட்ட உரிய வைத்தியசாலைக்கு செலவழிக்கும் தொகையை குறிப்பிட்டு கடிதம் ஒன்று வழங்கப்படும். சோதனை அல்லது சிகிச்சை முடிவுற்ற பின்னர் ஜனாதிபதி நிதியுதவி திட்டத்தின் கீழ் பற்றுச்சீட்டுக்கான உரிய பணம் வைப்பிலிடப்படும். அனுமதி அளிக்கப்பட்ட சிகிச்சை அல்லது வைத்திய பரிசோதனைக்காக ஜனாதிபதி நிதியை எவ்வாறு பெறலாம் என்பது பற்றி நீங்கள் நிறைய விளக்கங்களை பெற்றிருக்கின்றீர்கள். மேலும் நீங்கள் மேலதிக தகவல்கள் ஏதாவது பெற நீங்கள் விருப்பமுடையவராக இருந்தால் பின்வருகின்ற முறைகளின் ஊடாக அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக கிராம அலுவலர் காரியாலயங்களில் அதற்கென உருவாக்கப்பட்ட 3 உத்தியோகத்தர்களின் ஊடாக இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக பிரதேச செயலகங்கள், அங்கு பிரதேச செயலகர் அலுவலர்கள் அவர்களின் ஊடாகவும் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவதாக 011 235 4354 என்ற தொலைபேசி இலக்கத்தை அழைத்தோ அல்லது இன்னொரு தொலைபேசி இலக்கமான 110 235 4800 என்கின்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நான்காவது விடயமாக www.presidentfund.lk என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்தும் நீங்கள் இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இதனை விட ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்திற்கு நீங்கள் சென்று அங்கும் இது சம்பந்தமான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதனை விட ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ தளமான ஃபேஸ்புக் தளத்திலும் நீங்கள் இதனை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இறுதியாக தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ஜனாதிபதி நிதியுதவியை பெற்றுக்கொள்வதற்காக நாட்டில் தகுதி உடைய ஒவ்வொரு பிரஜையும் இதற்கு உரிமை உடையவர்களாக கொள்ளப்படுவார்கள்.